Uttarakhand மாநிலம் உத்தரகாசியில் ஏற்பட்ட மேக வெடிப்பால் தாராளி கிராமத்தில் திடீரென வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த வெள்ளத்தில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மாயமானதாகவும் தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாரதி ராஜா. வணக்கம் பாரதி ராஜா, தற்போது அந்த பகுதியில் மீட்பு பணிகளானது எவ்வாறு நடைபெற்று வருகிறது? இன்னும் உயிரிழப்புகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறதா? அதிகாரப்பூர்வ தகவல்கள் என்ன?
கண்டிப்பாக உத்தரகாண்ட் மாநிலத்தின் உத்தரகாசியில் உள்ள தாராளி கிராமத்துல ஏற்பட்ட மேக வெடிப்பின் காரணமாக அங்கிருந்த நதியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த இந்த வெள்ளப்பெருக்கு என்பது நிலச்சரிவுக்கு ஒப்பிட்ட அளவில் அதிகமாக ஏற்பட்டு தாராளி கிராமத்தில் இருந்த முப்பதுக்கும் அதிகமான வீடுகள் தற்போது முழுமையாக மூழ்கியுள்ளன. ஐம்பதுக்கும் அதிகமானோர் மாயமாகி இருக்கிறார்கள். தற்போது வரை நான்கு உடல்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. இது இப்போது வந்திருக்கிற தகவல். சம்பவ இடத்திற்கு தேசிய பேரிடர் மீட்பு படையினர் எல்லாம் சென்றிருக்கிறார்கள். மாநில பேரிடர் மீட்பு படையினர், தீயணைப்பு படையினர் என அனைவருமே மீட்பு மீட்பு பணிக்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்துல இந்த உத்தரகாண்ட் முதல்வர் புஷ்கர் சிங்கிடம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசியிருப்பதாகவும், கூடுதலாக சம்பவ இடத்திற்கு இந்தோ திபெத் பார்டர் போலீஸ் மூன்று குழுக்கள், அதே போல தேசிய பேரிடர் மீட்பு படையினர் நான்கு குழுக்கள் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் அமித்ஷா தனது சமூக வலைதள பக்கமான எக்ஸில் தெரிவித்திருக்கிறார். சூழல் அங்கு என்ன என்ன மாதிரியாக இருக்கிறது என்றால், தற்போதைக்கு தோராயமாகத்தான் ஐம்பது பேர் காணாமல் போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் முப்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளில் இருந்தவர்கள் மாயமாகி இருக்கிறார்கள் என்ற ஒரு தகவல் வந்திருக்கிறது. சரியாக எத்தனை பேர் அந்த அந்த பகுதியில் இருந்தார்கள் என்ற விவரங்கள் எல்லாம் இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு தெரிய வரும். தற்போது கிடைத்துள்ள தகவலின்படி மீட்பு மீட்பு குழுவினர் அந்த பகுதிக்கு விரைந்திருக்கிறார்கள். இந்த காட்சிகளை நாம் பார்த்தாலே தெரிந்து கொள்ள முடியும் எவ்வளவு வேகமாக அந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் இந்த இந்த பேரிடரிலிருந்து தப்பித்து விடலாம் என்ற என்பதற்கு கூட நேரம் இல்லை. அந்த அவ்வளவு வேகத்தில் அந்த பகுதி, அந்த ஒட்டுமொத்த கிராமத்தின் ஒரு ஒரு பகுதியே அழிந்திருக்கு அழி அழிந்திருக்கும் காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுல இதுல எத்தனை பேர் சிக்கியிருக்கார்கள், முழுமையான விவரங்கள் எல்லாம் பின்னர் தான் தெரிய வரும். ஏனென்றால் தற்போதைக்கு கிடைத்துள்ள தகவல் ஐம்பது பேர் மாயம் அப்படின்னு சொல்றாங்க. இது தோராயமான ஒரு தகவல் தான். துல்லியமாக அங்கு எத்தனை பேர் இருந்தார்கள், எத்தனை வீடுகள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது, இந்த முப்பதை தாண்டி வேறு ஏதேனும் வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறதா, அங்கே ஏதேனும் சுற்றுலா தலம் இருந்ததா, அங்கே யாராவது தங்கியிருந்தார்களா, இந்த முழு விவரங்களும் முழுமையான மீட்பு பணிக்கு பின்னர் தான் தெரிய வரும். தற்போது அங்கு உள்ளூரில் இருப்பவர்கள் அங்கிருந்த மீட்பு படையினருக்கு தெரிவித்த தகவலின் அடிப்படையில் ஐம்பது பேருக்கும் அதிகமானோர் காணாமல் போயிருக்கலாம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். நான்கு உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தற்போது தகவல் வந்திருக்கிறது. அவர்கள் அனைவருமே உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த ஐம்பது பேரை மீட்கும் பணி, அவர்கள் மாயமாகியிருக்கிறார்கள், அவரை அவர்களை உயிரோடு மீட்க முடியுமா? அந்த மீட்பு பணிகளை துரித துரிதப்படுத்துவதற்கான நடவடிக்கையை மாநில அரசு தற்போது மேற்கொண்டு வருகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.